வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான காலை உணவு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் காலை உணவாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இரவு உணவாகவும் எடுத்துக்கலாம். சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் வெயிட் லாஸ் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த தோசை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு ரெண்டுமே நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த தோசைக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி எதாலும் வச்சு சாப்பிடும்போது நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த சின்ன கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு ஏதாவது ஒரு பாரம்பரிய அரிசி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கருங்குருவை அரிசி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட மாப்பிள்ளை சம்பா, கவுனி அரிசி இந்த மாதிரி எது கிடைச்சாலும் அதுலேருந்து 1 கப் எடுத்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கிறது கருங்குருவை அரிசி 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1 கப் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். 1 கப் முழு ராகி சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெள்ளை சேர்த்துருக்கேன். கருப்பு இருந்துச்சுனாலும் நீங்கள் கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிக்கலாம். இப்போ நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊறணும். 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே தண்ணியை வடிச்சிட்டு இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், அதனால் ஒரே இதாக போட்டுக்கிறேன். நிறைய போட்டிங்கன்னா 2 தடவை போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். பொடியாக நறுக்குன இஞ்சி வந்து ஒரு 10லேருந்து 15 பீஸ் குட்டி குட்டியாக இருக்குது. அதே போல் ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5 வரமிளகா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக 1 டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம ஊற வச்சுருந்தா தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், ரொம்பலாம் இல்லை. இப்போ இது நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். இது வந்து இப்படியே ஊற்றுறதுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா கொஞ்சம் புளிக்க விட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அந்த டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து 3 மணி நேரம் புளிக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு 4 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து பெரிய பூண்டாக இருந்ததுனால ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு இந்த சைஸு கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மெஷரிங் கப்பில் 1.25 கப் அளவுக்கு நீளமாக நறுக்குன தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி நறுக்குனதுக்கப்புறம் 1.25 கப் அளவு இருக்குது. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியும் வெங்காயமும் வதங்குறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் அந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரும். இப்போ அதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து லைட்டாக மசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். ஏன்னா திருப்பி வந்து நம்ம தாளித்து கொஞ்சம் கொதிக்க விடுவோம். அப்போ பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போ இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஆறுனது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். அரைக்கிற பதத்துக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி இருந்துச்சுன்னா வேணாம், இல்லைன்னா கொஞ்சமாக விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ கடாய் எடுத்துக்கலாம். நான் வந்து வெங்காயம் தக்காளி வதக்குன அதே கடாய் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1 டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதில் வந்து கொஞ்சமாக இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகி போயிடும். 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து காரம் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் இன்னும் கூட காரம் சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லைன்னா டக்குன்னு முகத்தில் தெறிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ஸோ ஒரு நார்மல் பதத்தில் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து லைட்டாக கொதிக்கட்டும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அமர்த்திடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்த போயில லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திக்கோங்க. அவ்வளோதான், அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை ஊத்தப்பம்லாம் சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. ஹோட்டல் ஸ்டைல் சட்னி ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 3 மணி நேரம் புளிச்சிருச்சு. நல்லா கெட்டியாகவும் வந்துருச்சு பாருங்கள். முதல் இருந்ததை விட நல்லா கெட்டியாகவும் வந்துருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி கலந்துட்டேன். நமக்கு இப்போ தோசை ஊற்றுறதுக்கு ரெடியாக இருக்குது. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் கொத்தமல்லி வெங்காயம் இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ப்ளைனாக தான் ஊற்ற போகிறேன். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. லைட்டாக எண்ணெயும் தடவிக்கோங்க. இப்போ நம்ம தோசையாக ஊற்றிக்கலாம். கல் ரொம்ப காஞ்சிருந்துச்சுன்னா இழுக்க வராது. ஒருவேளை ரொம்ப காஞ்சிருச்சுன்னா தண்ணி தெளிச்சுட்டு ஊற்றிக்கோங்க.
இப்போ இதில் மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ தோசை ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தோசை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியான தோசை. இப்போ இதே மாதிரி இன்னொன்று ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான தோசையும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசை வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இதை எடுத்துக்கலாம், சுகர் கண்ட்ரோல் பண்ணுறவங்களும் இந்த தோசை வந்து எடுத்துக்கலாம். ஸோ காலையில் வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை எடுத்துக்கிறீங்கன்னா நைட்டே கூட நீங்கள் எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு காலைல ஒரு 6 மணியை போல் அரைச்சிட்டு ஒரு 8 மணி 8:30க்கு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு தோசை ரெசிபி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.